பொதுவாக இந்த மஞ்சள் பூசணிக்காய் அல்லது நம்ம பொதுவாக சொல்லணும்னா பரங்கிக்காய்ன்னு சொல்லுவோம். இது உடம்பு எடையை கூட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, பொதுவாக பார்த்தீங்கன்னா இயற்கையாக இருக்கக்கூடிய காய்கறிகளும் பழ வகைகளும் நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புடைய மெட்டபாலிசம்னு சொல்லக்கூடிய விஷயமும் டீடாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயமும் ரொம்ப சீராக நடக்கிறத பார்க்க முடியும். இப்போ டீடாக்ஸ் நடக்குது, ஈரலில் நமக்கு பாதிப்பு இருக்குது, பெருங்குடலில் பாதிப்பு இருக்குது. இந்த பாதிப்புகள்லாம் இருக்கும்போது நம்ம இந்த மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி, பாகக்காய், கோவக்காய் இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்? இந்த உடம்புல இருக்க கழிவுகள்லாம் உடம்பை விட்டு வெளியில் போக ஆரம்பிக்கும். உடம்புல இருக்க கழிவுகள் உடம்பை விட்டு வெளியில் போனால் என்ன ஆகும்? சாப்பிட்ற உணவு ஜீரணம் நன்றாக ஆரம்பிக்கும். அப்போ சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்ம உடம்புல சேர ஆரம்பிக்கும். சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்ம உடம்புல சேரும்போது உடனே எடை போடுவோமானா எடை போட மாட்டோம். உடம்போட என்டியூரன்ஸ், பார்ப்பதற்கு சதைப்பற்றோடு நன்றாக ஆரோக்கியமாக இருப்பதை நம்ம பார்க்கலாம். கொழு கொழுவென்று இருப்பது ஒன்று வேற, பொலிவோடு இருப்பது வேற. குழந்தைகள்லாம் கொழு கொழுன்னு இருக்கிறத நம்ம விரும்புவோம். ஆனால் அதே குழந்தை 15 வயது 18 வயது ஆகும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? என்னப்பா இவ்வளோ குண்டா இருக்க, எடையை குறைப்பான்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி பொலிவோடு இருப்பதற்கு பரங்கிக்காய் ஒரு மிகச்சிறந்த உணவு. ஆனால் பரங்கிக்காய் சாப்பிட்றதுனால எடை கூடுமானா நிச்சயமாக எடை கூடாது. பரங்கிக்காய் சாப்பிடுவதால் உடலுடைய பொலிவு கூடும். பொலிவு கூடினாலே நம்ம ஆரோக்கியமாக இருக்கும்ன்றது அர்த்தம்.